கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு அன்பின் வாழ்த்துகள். உபவாசம் என்பது சமஸ்கிருத சொல். உப அருகில், வாசம் வசித்தல் அல்லது இருத்தல், அதாவது இறைவனுக்கு அருகில் இருத்தல் என்று பொருள். நாம் உபவாசம் இருப்பதன் மூலம் தேவனிடத்தில் நெருங்கிச் சென்று நம்முடைய தேவைகளை தேவனுடைய பாதப்படியில் வைக்கிறோம். வல்லமையான மூன்று உபவாசங்களை பற்றி சற்றே சிந்திப்போம். முதலாவது, மத்தேயு பதினேழாம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து கூறியது போல, இந்த வகையான பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்ற எவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது. எனவே குடும்பத்திற்குள்ளும் வாழ்க்கையின் கடினமான நேரங்களிலும் ஆவிக்குரிய போராட்டங்களை எதிர்கொள்ளும் போதும் உபவாசம் அவசியம். இரண்டாவதாக, மோசேயும் இயேசு கிறிஸ்துவும் பிதாவாகிய தேவனின் சித்தத்தை அறிந்து கொள்ளவும் தேவனுடைய சித்தத்திற்கு தங்களை ஒப்பு கொடுத்து உபவாசம் இருந்தார்கள். உபவாசம் நமது ஆவியை பலப்படுத்தும். மூன்றாவதாக, ஆவிக்குரிய வளர்ச்சிக்காகவும் ஆவிக்குரிய ஞானத்தை பெற்றுக்கொள்வதற்காகவும் நமது வாழ்வில் முடிவுகளை எடுப்பதற்கும் தேவனின் வழி நடத்துதல் தேவை. இதற்காக நாம் உபவாசம் இருக்கிறோம். நாம் உபவாசம் இருந்து ஜெபிக்கும் போது பெற்றுக்கொள்வோம் என்ற விசுவாசம் நம்மில் வேரூன்றி இருக்க வேண்டும். ஏனெனில் விசுவாசம், ஜெபம், உபவாசம் இந்த மூன்றும் ஒன்றை ஒன்று சார்ந்து நம் ஆவிக்குரிய வாழ்வை பலப்படுத்தும். இந்த தவ காலத்தில் நாம் விசுவாசத்தோடு உபவாசம் இருந்து ஜெபித்து தேவனுடைய சித்தத்திற்காக நம்மையும் நம் குடும்பங்களையும் ஒப்பு கொடுத்து தேவ ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஆமேன். அன்பு ஒரு காலும் ஒழியாது.